ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான புதிய வார்ப்புகள் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் rati agnihotri. அதன் பிறகு நிறம் மாறாத பூக்கள், காதல் கிளிகள், வீட்டுக்கு வீடு வாசப்படி, கமலஹாசனுடன் உல்லாச பறவைகள், ரஜினியுடன் முரட்டுக்காளை, அன்புக்கு நான் அடிமை, கழுகு என சில வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்னில் வெளியான கழுகுதான் rati தமிழில் நடித்த கடைசி படம். அதன் பிறகு முழுக்க முழுக்க ஹிந்தி சினிமாவில் கவனம் செலுத்திய rati ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டிற்கு பிறகு ஒரு பெரிய இடைவெளி எடுத்துக்கொண்டார். தான் முன்னணி நடிகையாக உச்சத்தில் நடிப்பதை நிறுத்தினார் நடிகை rati. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அனில் விர்வானி என்ற தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டு நடிப்பிலிருந்து விலகினார். திருமணத்திற்கு பிறகு குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்ட rati திருமணமாகி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் இரண்டாயிரத்து பதினைந்தில் விவாகரத்து செய்து தனது மகனுடன் தனியாக வாழத் தொடங்கினார். இப்பொழுது வெளிநாட்டில் தனது சகோதரி அனிதாவுடன் ஒரு இந்திய உணவகத்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. rati அக்னிஹோத்ரியின் மகன் தனுஜ் அக்னிஹோத்ரியும் ஒரு நடிகர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.